அஸ்ஸலாமுலே ரஷபகத்துல்லாஹி பரக்கத். ஞானம், தத்துவம், ஆன்மீக வித்தகர்களும் இறைநேச செல்வர்களும் வலிமார்களும் ஒவ்வொரு ஊரிலும் இருந்திருக்கிறார்கள். அவர்களின் நினைவாகத்தான் தர்காக்கள் என்னும் அடக்க ஸ்தலங்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றன. கண்ணியத்திற்குரியவர்களே, அன்பிற்கினியவர்களே, அத்துணை பேருக்கும் THANJAI venkat YouTube சேனலுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாகூர் ஆண்டவர் என்று போற்றப்படுகின்ற வங்கக்கடல் தாலாட்டும் நாகூரில் வாழ்ந்து சமுதாயத்திற்கு நல்வழி காட்டி மக்களுடைய அன்புக்கு பாத்திரமாக திகழ்ந்த நாகூர் ஆண்டவர் கந்தூரி விழாவினை THANJAI venkat YouTube சேனலானது நேரடியாக ஒளிபரப்புகின்றது. கந்தூரி விழாவின் தொடக்க நிகழ்வாக பாய்மரமானது அந்த மணராக்களிலே ஏற்றப்படுகின்ற அந்த காட்சியை தான் நாம் இப்பொழுது நாகூர் ஆண்டவர் தர்காவிலிருந்து கண்டு கொண்டிருக்கின்றோம். பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அந்த பாய்மரத்தை அந்த மணராக்களிலே ஏற்றி கொடியேற்றுவதற்கான அந்த ஆயத்த வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற காட்சியுடன் THANJAI venkat YouTube சேனலானது கந்தூரி விழாவின் தொடக்க நிகழ்ச்சியாக நடைபெறக்கூடிய கொடியேற்றத்தினை உங்களுக்கு நாகூர் ஆண்டவர் தர்காவிலிருந்து நேரடியாக ஒளிபரப்பு செய்கின்றது.
கருணை கடலே நாகூரா உயர் கௌசு நாயகம் திருப்பேரா. கருணை கடலே நாகூரா உயர் கௌசு நாயகம் திருப்பேரா. பொறுமை உருவாய் திகழ்மீரா, பொறுமை உருவாய் திகழ்மீரா, அருட்புதையலில் கொஞ்சம் தருவீரா. பொறுமை உருவாய் திகழ்மீரா, அருட்புதையலில் கொஞ்சம் தருவீரா. பாதுஷா நாயகமே ஞான போதனை நூலகமே, பாதுஷா நாயகமே ஞான போதனை நூலகமே, கருணை கடலே நாகூரா உயர் கௌசு நாயகம் திருப்பேரா. கருணை கடலே நாகூரா உயர் கௌசு நாயகம் திருப்பேரா.
வணக்கத்திற்குரியவர்களே, நாகூர் ஆண்டவர் கந்தூரி விழாவினை THANJAI venkat YouTube சேனலானது உங்களுக்காக நேரடியாக வழங்கி கொண்டிருக்கின்றது. நாகை மீராப்பள்ளி ரதத்தடியிலிருந்து கொடி ஊர்வலமானது புறப்பட்டு பெரிய ரதம், சின்ன ரதம், டீஸ்டா கப்பல், செட்டி பல்லக்கு என 5 கொடிகள் புறப்பட்டிருக்கின்றன. பெரிய மினரா, சிறிய கப்பல், நகரா மேடை, சாம்பிராணி சட்டி, பிறை, படகு என நாகை புதுப்பள்ளியிலிருந்து 40 தெருக்கள் வழியாக நாகப்பட்டினத்திலிருந்து புறப்பட்ட இந்த ரத ஊர்வலமானது நாகூர் தர்காவை இந்த அலங்கார வாசலை வந்து அடைந்திருக்கின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது நாகூரிலிருந்து நேரடியாக கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த பெரியா மணராவை கடந்து செல்கின்ற அந்த கொடி ஊர்வலத்தை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாகூர் ஆண்டவருடைய இந்த கந்தூரி விழாவானது தெற்காசியாவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு விழாவாகவும் பார்க்கப்படுகின்றது. அயோத்தி மாநகருக்கு அருகில் உள்ள மாணிக்கபூர் என்ற இடத்தில் பிறந்த நாகூர் ஆண்டவர் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்பட்ட இந்த நாகூர் மீரானுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கந்தூரி விழாவிற்காக அந்த பெரிய மணாராவில் ஏற்றப்படுகின்ற கொடியானது இதோ இறக்கப்படுகின்ற காட்சியை நாம் எல்லோரும் கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த கொடியை தொட்டு வணங்கக்கூடிய அளவிற்கு இங்கு வந்திருக்கக்கூடிய யாத்ரீகர்கள் அனைவரும் இங்கு துவா செய்து கொண்டிருப்பதையும் நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். இதோ அந்த கூடானது, அந்த செட்டி பல்லக்கு என்று சொல்லக்கூடிய அந்த பல்லக்கானது இதோ வந்து கொண்டிருக்கின்றது. பல்லக்குகள், ரதம், அலங்கார ஊர்திகள், சாம்பிராணி சட்டி என அடுத்து அடுத்து அலங்கார ஊர்திகளானது நாகூர் ஆண்டவர் தர்காவின் அந்த அலங்கார வாசலை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது என்று கூட சொல்லலாம். அலங்கார ஊர்திகளானது அலங்கார வாசலை வலம் வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். பெரிய மணராக்கள் வழியாக அந்த அலங்கார ஊர்திகளானது சென்று கொண்டிருக்கின்றது. அந்த மணரா போன்றே வடிவமைக்கப்பட்டுள்ள பெரிய மணராவானது யாத்ரீகர்களை மிகவும் கவர்ந்ததாகவே இருந்தன. எவ்வாறு அந்த மணராக்களில் ஏற்றப்படுகின்ற கொடி எவ்வாறு ஏற்றப்படுகின்றதோ அதே போல மணராக்கள் அலங்கரிக்கப்பட்டு அந்த மணராவில் கொடி ஏற்றப்பட்டது போன்று அந்த நாகூர் தர்காவினுடைய அலங்கார வாசல் வழியாக நாகூரில் உள்ள 14 தெருக்களில் இந்த கொடி ஊர்வலமானது வலம் வருவதற்காக புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் காண முடிகின்றது. ஏராளமான யாத்ரீகர்கள் இங்கு குவிந்துள்ளதால் தமிழக காவல்துறையானது அவர்களுக்கான சிறந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை இங்கு செய்திருக்கின்றது. நாகூர் முஸ்லிம் சங்கமும் தொண்டர் படைகளும் நாகூர் தர்கா நிர்வாகமும் இணைந்து இந்த கந்தூரி விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றது. தமிழக காவல்துறையினுடைய நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய உயர் அதிகாரிகள் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய காட்சியை தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் விழா இனிதே நடைபெறுவதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் குறித்தும் உயர் அதிகாரிகள் நேரடியாக இங்கு வந்திருக்கிறார்கள். உயர் அதிகாரிகளை நாகூர் பரம்பரை தர்கா கலீஃபா அவர்கள் இப்பொழுது அவர்களை சந்தித்து மரியாதை நிமித்தமாக அவரை வரவேற்கின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டோம். இப்பொழுது இன்னும் சற்று நேரத்திலே நாகூர் தர்காவில் உள்ள அந்த 5 மணராக்களில் கொடிகளானது ஏற்றப்படவிருக்கின்றன. 5 மணராக்களில் ஏற்றப்படுகின்ற கொடியானது அதற்கான வரலாறும் மிக மிக ஒரு முக்கியமானதாகவே பார்க்கப்படுகின்றது. 77 அடி உள்ள சாகிபு மனரா செஞ்சி இப்ராஹிம் அவர்களாலும், 93 அடி உள்ள தலைமாட்டு மனரா நாகை நல்ல செய்து மரக்கையார் அவர்களும், 93 அடி முதுபுக் மனரா பரங்கிப்பேட்டை நீதிபதி தவுத்கான் அவர்களாலும், 131 அடி உள்ள பெரிய மனரா தஞ்சை மன்னர் பிரதாப் சிங் அவர்களாலும் இங்கு கட்டி தரப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது அந்த கொடியானது அந்த ஊர்வல அலங்கார ஊர்தியிலிருந்து இறக்கப்படுகின்ற காட்சியை கண்டு கொண்டிருக்கின்றோம். இதோ அந்த நாகூர் மனராக்களில் ஏற்றப்படுகின்ற அந்த கொடியானது இதோ அந்த நாகூர் தர்காவிற்கு உள்ளே சென்று கொண்டிருக்கின்ற காட்சி. இன்னும் சற்று நேரத்திலே கலிபா அவர்கள் இங்கு வருகை தந்து இதோ அந்த நாகூர் கொடியை தொட்டு வணங்கிட அங்கு உள்ள யாத்ரீகர்கள் முயன்று கொண்டிருப்பதையும் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். ஏராளமான யாத்ரீகர்கள் மத்தியில் அந்த கொடியானது ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட அந்த கொடியானது இப்பொழுது அலங்கார வாசல் வழியாக தர்காவை அடைந்து விட்டது. இன்னும் சற்று நேரத்திலே 5 மணராக்களிலும் அந்த புனித கொடியானது ஏற்றப்படவிருக்கின்றன. அந்த புனித கொடியை ஏற்றுவதற்கான அந்த துவா செய்யப்பட்டு அதற்கு அடுத்ததாக பாத்தியாக்கள் ஓதப்பட்டு இன்னும் சற்று நேரத்திலே மணராக்களில் கொடிகளானது ஏற்றப்படவிருக்கின்றன. காவல்துறை உயர் அதிகாரிகள் இங்கு வருகை தந்திருக்கின்றனர். இதோ கலீபா அவர்கள் அந்த நாகூர் தர்காவினுடைய அந்த நாகூர் ஆண்டவருடைய அந்த சமாதிக்கு சென்று இப்பொழுது துவா செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அங்கு வந்திருந்த யாத்திரிகர்கள் அத்துணை பேரும் இறைவனிடம் அந்த பாத்தியா ஓதுவதையும் துவா செய்து கொண்டிருப்பதையும் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்திலே இந்த 5 மணராக்களிலும் கொடியானது ஏற்றப்படவிருக்கின்றது. அத்துணை பேருடைய பார்வையும் அந்த மணராவை நோக்கியே இருக்கின்றது. இதோ அங்கு உள்ள யாத்திரிகர்கள் இறைவனை வணங்கி கொண்டிருக்கின்றதையும் இறைவனிடம் பிரார்த்தனைகளை சொல்லிக் கொண்டிருப்பதையும் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். மணராவை நோக்கி அத்துணை பேருடைய பார்வையும் இருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்திலேதான் இந்த மின்னொளியில் தகதகவென ஜொலிக்கக்கூடிய மணராக்களிலே இப்பொழுது கொடியானது ஏற்றப்படவிருக்கின்றது.
இதோ அந்த கந்தூரி விழாவானது, விழாவினுடைய 468ஆம் ஆண்டு கந்தூரி விழாவினுடைய கொடியானது இதோ ஏற்றப்பட்டு விட்டது. 5 மணலாக்களில் பட்டொளி வீசி பறக்கக்கூடிய அந்த கொடியினுடைய அழகை காண்பதற்கு கண்கள் கோடி வேண்டும். THANJAI venkat YouTube சேனலானது உங்களுக்காக நாகூர் தர்காவிலிருந்து இந்த நேரடி காட்சியை தஞ்சை யூடியூப் சேனல் வழியாக கண்டுகளிப்பதற்காக இதை வழங்கி கொண்டிருக்கின்றோம். நாகூர் தர்காவில் ஏற்றப்பட்ட கொடி விழாவை முன்னிட்டு இங்கு வந்திருந்த பாதுகாப்பு அளித்த உயர் அதிகாரிகளுக்கு நாகூர் தர்கா ட்ரஸ்டி உடைய சார்பாக அவர்களுக்கு வழி அனுப்பக்கூடிய நிகழ்வினை அந்த ட்ரஸ்டியினுடைய நாட்டாண்மைக்காரர்கள் செய்து கொண்டிருக்கின்ற காட்சியையும் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். சுமார் காலையில் ஆரம்பித்த இந்த அலங்கார கொடி ஊர்வலமானது மாலை 10:30 மணியளவில் இந்த தர்காவினுடைய அந்த மணராக்களில் ஏற்றப்பட்டது. சிறு அசம்பாவிதம் எதுவுமின்றி இந்த கொடி ஏற்றத்தை நல்லபடியாக நடத்தி கொடுத்த அத்துணை பேருக்கும் இந்த இடத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். கலிபா அவர்கள் இதோ அந்த கொடி ஏற்றப்பட்டவுடன் அங்கு உள்ளவர்களுக்கு ஆசி வழங்குவதற்காக இதோ வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். இந்நிகழ்ச்சியை கண்டுகளித்த அத்துணை பேருக்கும் THANJAI venkat YouTube channel வெங்கடேசனுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளித் தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள். அவனிடத்தில் குறையனைத்தும் சொல்லி காட்டுங்கள். அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள். இறைவனிடம் கையேந்துங்கள். அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.